வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிறப்பு இறப்பு பதிவுகள் சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் தொடர்பாக 8/5/2023 அன்று நடைபெற்ற மாவட்ட அளவிலான சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் நடவடிக்கைகள். முன்னிலை வகிப்பவர் கள்ளக்குறிச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் ஆவார். அது தொடர்பாக 9/2023 வரப்பெற்ற கடிதத்தை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்பாக என்னுடைய சேனலை இப்போது தான் நீங்கள் முதல் முதல்ல பார்ப்பவராக இருப்பீர்களே ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிறப்பு இறப்பு பதிவுகள் சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் தொடர்பாக 8/5/2023 அன்று நடைபெற்ற மாவட்ட அளவிலான சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் நடவடிக்கைகள். முன்னிலை வகிப்பவர் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு நா. சத்யநாராயணன் BA. கடித எண் பார்த்தீங்கன்னா நாக்கா G1/6401/2021. நாள் பார்த்தீங்கன்னா தேதி இல்லை, 9/2023 தான் இருக்குது. அரசாணை எண் 351, சுகாதாரம் அண்டு குடும்ப நலத்துறை AB2, நாள் பார்த்தீங்கன்னா 9/10/2017 மற்றும் அரசாணை எண் 353, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை AB2, நாள் பார்த்தீங்கன்னா 9/10/2017 படி 1/10/2017 முதல் நிகழும் பிறப்பு இறப்பிற்கான சான்றுகளை ஆன்லைன் மூலம் வழங்கிடும் பொருட்டு சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் CRS என்னும் பொதுவான கணினி மென்பொருளில் பிறப்பு இறப்புகளை பதிவு செய்தல் தொடர்பாக கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் சென்னை அவர்களின் கடித எண் RA 5(1)/927/2015, நாள் பார்த்தீங்கன்னா 9/9/2020 மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள் மற்றும் கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி கடித எண் RN 1592/133/2021, நாள் பார்த்தீங்கன்னா 23/3/2021. மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் தலைமையில் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் 14/9/2023 அன்று மாலை 4 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கீழ்காணும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். 1. உதவியாளர், கண்காணிப்பாளர், உதவி இயக்குனர் SBHI மற்றும் மாவட்ட இணைப்பதிவாளர் பிறப்பு இறப்பு பதிவு சுகாதாரத்துறை கள்ளக்குறிச்சி. 2. வருவாய் வட்டாட்சியர் கள்ளக்குறிச்சி. 3. வருவாய் வட்டாட்சியர் கல்வராயன் மலை. 4. வருவாய் வட்டாட்சியர் சின்னசேலம். 5. தேர்தல் துணை வட்டாட்சியர் சின்னசேலம்.
6. தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், திருக்கோவிலூர். 7. வருவாய் ஆய்வாளர், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. 8. வருவாய் ஆய்வாளர்கள், வானாபுரம், சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை. 9. செயல் அலுவலர்கள், தியாகதுருகம் பேரூராட்சி அலுவலகம். 10. துப்புரவு ஆய்வாளர் மற்றும் பிறப்பு இறப்பு பதிவாளர், சின்னசேலம், சங்கராபுரம், மணலூர்பேட்டை பேரூராட்சி அலுவலகம். 11. துப்புரவு ஆய்வாளர் மற்றும் பிறப்பிறப்பு பதிவாளர், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை நகராட்சிகள். 12. துணை இயக்குனர் சுகாதார பணிகள் நேர்முக உதவியாளர், கள்ளக்குறிச்சி. 13. வட்டார சுகாதார மேற்பார்வையாளர், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, தியாகதுருகம், ரிஷிவந்தியம், திருநாவலூர், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், எலவசனூர் கோட்டை, கரியாலூர். பிறப்பு இறப்பு மற்றும் இறந்து பிறந்தவை தொடர்பாக மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் பின்வரும் அறிவுரைகளை வழங்கினார். 1. தமிழ்நாடு அரசு 2/9/2021 அன்று சட்டசபையில் மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் அவர்கள் 64 விதிகளின் கீழ் அறிவித்த 1969 முதல் 2018 வரை உள்ள பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை கணினியில் பதிவேற்றம் செய்ய முதல் கட்டமாக 2013 முதல் 2017 வரையிலான புள்ளிகளை பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. எனவே 31/1/2023க்குள் கொடுக்கப்பட்ட புள்ளிகள் விவரங்களை நிலுவை ஏதுமின்றி சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் என்னும் ஆன்லைன் மென்பொருளில் பதிவு செய்திட உரிய அறிவுரைகள் பதிவாளர்களுக்கு வழங்கிடுமாறு அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி 14/9/2023 வரையிலான புள்ளி விபரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று மட்டும் நான் இதில் பதிவு செய்கிறேன். அது பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை இதில் இணைச்சிருக்காங்க. அதிலிருந்து ஒரு பார்ட்டை மட்டும் நான் அதில் கட் பண்ணி இணைத்து உங்களுக்கு அதை எடுத்துக்காட்டுக்காக நான் அதில் பதிவு செய்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக இதோடைய PDF ஃபைலை நான் அதோடைய லிங்காக நான் இணைத்து வைத்திருப்பேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து பயன்பெறலாம். 2. நடப்பு ஆண்டு மற்றும் முந்தைய ஆண்டு பிறப்பு இறப்பு பதிவேடுகள் சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் அலுவலகத்திலும், 2 ஆண்டுகளுக்கு மேற்பட்டவை வட்டாட்சியர் அலுவலகத்திலும், 4 ஆண்டுகளுக்கு மேற்பட்டவை பதிவேடுகளை சார்பதிவாளர் அலுவலகத்திலும் ஒப்படைத்திடவும், மேலும் ஒப்படைக்கப்படாத பிறப்பு இறப்பு பதிவேடுகள் குறித்து பட்டியலிட்டு அடுத்த பிறப்பு இறப்பு ஆய்வு கூட்டத்தில் ஆஜர்படுத்திட அறிவுறுத்தப்பட்டது.
3. பிறப்பு இறப்பு சான்றுகள் மேனுவல் முறையில் எந்த ஒரு பதிவு அலகுகளில் வழங்கப்படுமாயின் சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர் மற்றும் தொடர்புடைய சார்நிலை அலுவலர்கள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் மற்றும் பிறப்பு இறப்பு புள்ளி விபரங்களை நிலுவை ஏதுமின்றி உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவு செய்திடும்படி அறிவுறுத்தப்பட்டது. 4. சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் CRS கணினி மென்பொருளில் யூசர் ஐடி அண்டு பாஸ்வேர்ட் பயன்படுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் முழுமையாக பிறப்பு இறப்பு பதிவுகளை ஆன்லைனில் பதிவு செய்துள்ளார்களா என்பதை உறுதி செய்து கொண்டு மாதாந்திர அறிக்கையினை உரிய காலத்திற்குள் உரிய படிவம் 11, பிறப்பு படிவம் 12, இறப்பு படிவம் 13, இறந்து பிறந்தவை ஆகிய படிவங்களை பூர்த்தி செய்து அனுப்பிடுமாறு அவ்வறிக்கையினை ஆன்லைன் விபரப்படி உள்ளதா என்பதை உறுதி செய்து கொண்டு துணை இயக்குனர் அலுவலகத்திற்கு ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்திற்குள் அனுப்பி வைத்திட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் மாவட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டது. இதில் மாவட்ட பதிவாளர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களில் 4 பாயிண்ட் தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ்கள் இருக்குது. நேரங்கள் அதிகமாகுவதனால நீங்களும் விரும்பி பார்க்க வழி இல்லாமல் போய்விடும். ஆகையால் அடுத்த பாகத்தில் மற்றவை பதிவு செய்கிறேன். இதுவரை இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் சரிதானா, இது இப்படி தான் நடக்கிறதா என்று பார்த்தால் சத்தியமாக இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.